சினிமா ரசிகர்களை தாண்டி கட்சி தொண்டர்களையும் கடந்து சாதாரண பாமர மக்களின் இதயத்தில் நீங்கா இடம் பிடித்த captain vijayakanth மறைவு ஏற்றுக்கொள்ள முடியாத இழப்பாக இருந்தாலும் அவர் நினைவை எப்போதும் மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்லும் கலைஞராய் பலர் இருக்கின்றனர். அச்சு அசல் கேப்டன் போலவே பேசுகிறார் பாருங்க இவர்.
இது வரைக்கும் யாராவது 4 வாய்ஸ் பேசி பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் யாரும் பேசாத டிஃப்ரெண்டான 4 type of captain vijayakanth voice இப்போ உங்களுக்காக பேச போறேன். அண்ணா ஆடியோ அண்ணா கொஞ்சம் அந்த பேஸ் மட்டும் கொஞ்சம் வைங்க. பேஸ் வைக்கணும், கொஞ்சம் வால்யூம் வச்சிருங்க. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம captain vijayakanth சார் வந்து நம்ம திரைத்துறைக்கு வந்த புதுசுல 1980 அந்த காலகட்டத்தில் அவருடைய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சின்ன கற்பனை. மன்னிப்பு, தமிழ் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. ஆத்தா வரட்டுமா அப்படின்னு இருப்பாரு. அதுக்கப்புறம் 2001ல இந்த ரமணா அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல அவருடைய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சின்ன கற்பனை. மன்னிப்பு, தமிழ் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. ஆத்தா வரட்டுமா அப்படின்னு இருப்பாப்ல. அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் சார் வந்து இந்த தாய் குலங்கள்லாம் பார்க்கும்போது அப்படியே உருகிடுவாப்ல. தாய் குலங்கள்கிட்ட பேசும்போது captain vijayakanth சார் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சின்ன கற்பனை. இங்க பாரு புள்ள, ஆத்தா சட்டங்கிறது நான் போட்டிருக்கிற சட்டை மாதிரி எப்பவுமே என் கூட இருக்கும். ஆத்தா வரட்டுமா அப்படின்னு இருப்பாப்ல. அடுத்து வந்துட்டு இப்ப லேட்டஸ்ட் captain vijayakanth சார் வந்து நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு வந்து உங்களை எல்லாம் வாழ்த்தி பேசியிருந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சின்ன கற்பனை. மக்களே அனைவருக்கும் வணக்கம் மக்களே. அதாவது பாத்தீங்கன்னா அண்ணன் சாம்பார் சாதம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட கையோட உட்காருங்க, எல்லாரும் கை தட்டணும். சாப்பிட்ட கையோட யாராச்சும் கை தட்டாம போனீங்க அப்புறம் தூக்கி அடிச்சிடும் பாத்துக்கங்க. அக்கா நீங்க யாரு? ஜெயா டிவியா? நீங்க ரொம்ப நேரம் புருபுருன்னு படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, அதாவது பாத்தீங்கன்னா மக்களே எல்லாரும் நல்லா ஜோரா கை தட்டுங்க பாருங்க, தட்டுங்க மக்களே. நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம captain vijayakanth சார் வந்து நம்ம திரைத்துறைக்கு வந்த புதுசுல 1980 அந்த காலகட்டத்துல அவருடைய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சின்ன கற்பனை. மன்னிப்பு, தமிழ் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. ஆத்தா வரட்டுமா அப்படின்னு இருப்பாரு. அதுக்கப்புறம் 2001ல இந்த ரமணா அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல அவருடைய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சின்ன கற்பனை. மன்னிப்பு, தமிழ் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. ஆத்தா வரட்டுமா அப்படின்னு இருப்பாப்ல. அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் சார் வந்து இந்த தாய் குலங்கள்லாம் பார்க்கும்போது அப்படியே உருகிடுவாப்ல. தாய் குலங்கள்கிட்ட பேசும்போது captain vijayakanth சார் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு சின்ன கற்பனை. இங்க பாரு புள்ள, ஆத்தா சட்டங்கிறது நான் போட்டிருக்கிற சட்டை மாதிரி எப்பவுமே என் கூட இருக்கும். ஆத்தா வரட்டுமா அப்படின்னு இருப்பாப்ல. அடுத்து வந்துட்டு இப்ப லேட்டஸ்ட் captain vijayakanth சார் வந்து நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு வந்து உங்களை எல்லாம் வாழ்த்தி பேசியிருந்தா எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு சின்ன கற்பனை. மக்களே அனைவருக்கும் வணக்கம். மக்களே, அதாவது பாத்தீங்கன்னா அண்ணன் சாம்பார் சாதம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட கையோட உட்காருங்க, எல்லாரும் கை தட்டணும். சாப்பிட்ட கையோட யாராச்சும் கை தட்டாம போனீங்க அப்புறம் தூக்கி அடிச்சிடும் பாத்துக்கங்க. அக்கா நீங்க யாரு? ஜெயா டிவியா? நீங்க ரொம்ப நேரம் புருபுருன்னு படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, அதாவது பாத்தீங்கன்னா மக்களே எல்லாரும் நல்ல ஜோர கை தட்டுங்க பாருங்க, தட்டுங்க மக்களே. நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாப்ல.